இன்றைக்கி இந்த மூலிகையை பற்றி பேசுறதை நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேங்க. இது வந்து தங்கத்தை விட மதிப்புமிக்க ஒரு மூலிகை அப்படின்னே நான் சொல்லுவேன். இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து lantana camara. தமிழில் வந்து அரிப்பு, கொங்கினிப்பூ, உன்னிச்செடி அப்படின்னு இதுக்கு சொல்கிறாங்க. இந்த செடியில் வந்து நிறையாவே மருத்துவ குணம் இருக்குங்க. இது ரெண்டு வகையான செடியாக இருக்குது. ஒன்று ஆரஞ்சு கலரில் பூக்கும், இன்னொன்று வந்து ஒரு பிங்க் கலரில் பூக்கும். இந்த செடி வந்து ஒரு புதர் செடியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நிறைய விஷ முறிவு செய்யக்கூடிய தன்மை ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்கு கூட இது யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸில் ஆன்டிபயாட்டிக் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குதுன்னு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் கூட டாக்டர், அவர் இதில் ரிசர்ச் பண்ணி இன்டர்நேஷ்னல் பப்ளிகேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த பூச்சிக்கடி பாம்பு கடியெல்லாம் வந்தால் இந்த இலையை அரைச்சி மேலே தடவிக்கலாம். அப்புறம் தோலில் ஏற்படுற பிரச்சனைகள் வந்தோம்னா, தோல் ப்ராப்ளம்ஸ் வந்தால் கூட இதை வந்து அரைச்சி மேலே தடவிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி இதை வச்சோம்னா பூச்சி விரட்டியாக இருக்குது, கொசு விரட்டியாகவும் இருக்குது. இதில் ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி பாக்டீரியா ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கேன்சர், ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு, இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு, நுரையீரலுக்கு, அல்சருக்கு அதெல்லாம் கூட இது சரி பண்ணுதுன்னு இந்த இதில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு டாக்ஸிக் பிளான்ட்டுங்க. அதனால் இது பூச்சி வராது. வீட்டுக்கு முன்னாடி வச்சோம்னா பூச்சிகள் வராது. இது வந்து நம்ம ஏதாவது நம்மளுக்கு உடல் அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த இலையை வந்து செடியை வந்து பிச்சு நம்ம சுடுதண்ணியில் போட்டு குளித்தோம்னா சரியாகும்னு சொல்கிறாங்க. குழந்தைகள்லாம் வந்து இந்த பழங்களை சாப்பிடக்கூடாது, இது பாய்சனாக மாறிடும். அதனால இதை இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டோம்னா எந்த பூச்சியும் இதில் வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு டாக்ஸிக் பிளான்ட்.